الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبه محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم في الفرقان المجيد: واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் படைத்த இறைவனுக்கே என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், ஷேக்மார்கள் நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை வரக்கூடிய ஏப்ரல் 13 தமிழகம் புதுச்சேரியில் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபையின் தலைமையில் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் மாவட்ட தலைநகரங்களில் கண்டன பொதுக்கூட்டங்கள் நடைபெற இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த நமது வக்ஃபு நமது உரிமை, இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்கு எதிர்த்து நம்ம இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் நமக்கு சாதகமான முறையில் வர வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் இஸ்லாமியர்களுடைய உரிமையையும் இஸ்லாமியர்களுடைய சொத்தையும் அபகரிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய முயற்சியாகத்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதை இஸ்லாமியர்கள் நாம் எல்லாம் விளங்கி இருக்கின்றோம். இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்தை நாம் எதிர்த்து முஸ்லிம்கள் போராடியாக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஏப்ரல் 13ஆம் தேதி ஒரு நாள் நாம் போராட்டம் நடத்தினோம், கடந்து சென்றோம் என்றால் ஒரு நாள் போராட்டத்தினால் எந்த ஒரு மாற்றத்தையும் நம்மால் கொண்டு வர முடியாது. நமது போராட்டம் என்பது மிகவும் வலுவானதாக இருக்க வேண்டும். உலகத்தையே திரும்பி பார்க்கும் விதமாக ஒற்றுமையோடு நாம் போராட வேண்டும். எப்படிப்பட்ட ஒற்றுமை? அல்லாஹு தாலா திருமறையில் சொல்கின்றானே, வஅத்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு, நீங்கள் இறைவனுடைய ஒற்றுமை என்னும் கயிற்றை அனைவரும் பிடித்துக் கொள்ளுங்கள், வலுவாக பிடித்துக் கொள்ளுங்கள். வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விடாதீர்கள் என்று அல்லாஹு தாலா நம்மிடத்தில் சொல்கின்றானே, அப்படிப்பட்ட எல்லா மக்களும் உம்மத்தை முஸ்லிம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து போராடும் பொழுது இந்த போராட்டம் நமக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். எப்படிப்பட்ட ஒற்றுமை? இஸ்லாமிய இயக்கங்கள், இஸ்லாமிய ஜமாத்தார்கள், அவங்க தபிலீகாரங்களாக இருக்கட்டும், தரிகாக்காரங்களாக இருக்கட்டும், தேவ்பந்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், சியாக்களாக இருக்கட்டும், அதே போன்று கட்சியை சார்ந்த இஸ்லாமிய எத்தனை கட்சிகள் இருக்கின்றதோ அத்தனை கட்சி மக்களாக இருக்கட்டும், அதுல தௌஹீது ஜமாத்தும் இருக்கட்டும், சுன்னத்து ஜமாத்தும் இருக்கட்டும், எல்லா மக்களும் நாம் உம்மத்தே முஸ்லிமா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினர்கள், அவன் எந்த பிரிவில் இருந்தாலும் நம்ம நபி அவர்களுடைய உம்மத்தினர்கள் இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திற்காக ஒரே அணியில நின்று நாம் போராட வேண்டும். பொதுவாக மக்கள் புழக்கம் உள்ள பொது இடங்கள்ல கூட்டம் வைக்கும் பொழுது கலெக்டரிடம் அனுமதி வாங்க வேண்டும். ஆனால் நம்முடைய வக்ஃபுக்கு சொந்தமான அந்த இடங்கள்ல அனைவரும் ஒன்று கூடி தொடர் போராட்டங்கள் செய்யும் பொழுது யாரும் தடுக்க முடியாது. அதாவது வரக்கூடிய 13ஆம் தேதி போராட்டம் நம்ம பொது இடங்கள்ல நடத்துறோம். அந்த போராட்டத்திற்கு பிறகு நம்ம கலைந்து சென்றுட்டோம், அதோடு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம பார்க்க முடியாது. ஒரு நாள் போராடினாங்க, கலைஞ்சு போயிட்டாங்க, பெரிய என்ன மாற்றத்தை கொண்டு வர முடியும்? அரசாங்கம் வந்து நம்ம அரசாங்கத்திற்கு நம்ம மிகப்பெரிய ஒரு பிரஷரை கொடுக்கணும், அழுத்தத்தை கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்தாலே தவிர இந்த வக்ஃபு சட்ட திருத்தத்திலிருந்து நம்ம மீண்டு வருவது மிகப்பெரிய ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்து கொண்டிருக்கின்றோம். அழுத்தம் கொடுத்தால்தான் நாம் வெற்றி கிடைக்கும். அதனால இப்ப பொது இடங்கள்ல நம்ம போராட்டம் நடத்த முடியாது. அதனால் வக்ஃபுக்கு சொந்தமான இடங்கள் ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு இடங்கள்லையும் நிறைய இடங்கள் இருக்குது. அந்த இடங்கள்லயே நம்ம ஒன்று கூடி இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வேண்டும். பொதுவாக இந்த போராட்டம் என்பது எத்தனை நாட்கள் இருந்தாலும் தொடர்ந்து செய்யணும். எத்தனை நாட்கள் மக்களுக்கு தேவையான அந்த உணவு சாப்பாடு அனைத்தும் வக்ஃபு நிர்வாகம் அதை எடுத்து செலவு செய்யணும் வக்ஃபுல. ஏன்னா இது வக்ஃபுக்கு சம்பந்தமான போராட்டம். இந்த வக்ஃபு சம்பந்தமான பட்டவர்கள் அந்த வக்ஃபுக்கு சம்பந்தமான சொத்துல இருக்கக்கூடிய அந்த காசு கொண்டு செலவினங்களை செய்யணும். அது பத்தாத பட்சத்துல மக்களிடத்துல ஜக்காத்து பணத்தை வசூல் செய்து அதன் மூலமாக மக்களுடைய தேவைகள், உணவு சேவை ஏற்பாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் இந்த எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் மக்கள் ஒரே இடத்துல அமர்ந்து போராட்டம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்படும். எல்லா ஜமாத்துக்களும் ஒன்று கூடி போராட வேண்டும், எல்லா கட்சி மக்களும் ஒன்று கூடி போராட வேண்டும். அதே மாதிரி சகோதர மதத்தை சார்ந்த சிறுபான்மையினர் அவர்களையும் அழைத்து நாம் அவர்களோடும் இந்த போராட்டத்திற்கு அழைப்பு கொடுக்கணும். கிறிஸ்துவர்கள், தலித் இனத்தை சார்ந்தவர்கள் அவர்களையும் நம்ம அழைத்து நம்மளோடு சேர்ந்து அவர்களையும் போராட்டத்தில் கலந்து கொள்ள முயற்சிக்கணும். அதே போன்று மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை, மாநில ஜமாத்துல் உலமா சபை, அகில இந்திய ஜமாத்துல் உலமா சபை ஒன்று கூடி இறைவன் சொன்னது போன்று ஷாவிர்ஹும் பில் அம்ர், மார்க்க விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு மத்தியில் மஷூரா செய்து கொள்ளுங்கள், ஆலோசனை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வது போன்று நம்ம ஆலோசனை செய்து இதை எப்படி நம்ம நடத்தலாம் என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜமாத்துல் உலமா அனைவரும் ஒன்று கூடி மசூரா செய்து இதை ஒரே நேரத்தில் முடிவெடுத்து ஒரே நேரத்தில் இந்தியாவில் 30 கோடி இஸ்லாமிய மக்களும் ஒன்று கூடி போராட வேண்டும். கடையடைப்பு செய்து போராட்டம் செய்யக்கூடிய அந்த காலங்களில் நம்ம கடையடைப்பு செய்யணும். இஸ்லாமியர்கள் அனைவரும் தங்களுடைய கடையை அடைத்து விட்டு இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும். அம்பானி, அதானி போன்றவர்களுடைய இந்த பொருட்களை வாங்குவது, விற்பது, ஜியோ சிம் இது எல்லாம் நம்ம உபயோகிப்பதையும் நம்ம நிறுத்தணும். நிறுத்தும் பொழுது இந்த போராட்டத்தின் போது இந்த ஒன்றிய அரசு இதுவரை என்ன என்ன இஸ்லாமியர்களுக்கு எதிராக வேலை செய்துள்ளார்கள், இவர்களுடைய ஊழல்கள், மோசடிகள், இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள் அனைத்தும் பேனர்களாக, போஸ்டர்களாக ஆக்கி இதனை கையில் ஏந்தி வீடியோக்கள் எடுத்து உலகம் முழுவதும் பரவ செய்ய வேண்டும். பொதுவாக இந்த அரசு செய்தி சேனலை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துள்ளது. அதனால இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சேனல்கள் அதனை உலகம் முழுவதும் கொண்டு செல்ல வேண்டும். இந்த வீடியோக்களை உலகம் முழுவதும் கொண்டு செல்லணும். எத்தனை மாதங்களானாலும் நமக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த போராட்டத்தை நம்ம கைவிடக்கூடாது. கடையடைப்பு போராட்டம் செய்யணும். போராட்டம் நடக்கும் இந்த இடத்துல ஐவேளை தொழுகை ஜமாத்தோடு தொழுகப்பட வேண்டும். அதே போன்று தொழுகையில குனுத்தே நாசிலா நம்ம ஓதி துஆ செய்ய வேண்டும். திங்கள் கிழமை, வியாழக்கிழமை, மாதத்தில் 3 நாள் ஐயாமுல் பீத் போன்ற நாட்களில் நோன்பு வைத்து அல்லாஹ்விடத்துல துஆ செய்யணும். எப்படி ரமலானுடைய காலங்கள்ல மக்கள் இபாதத்துகள் செய்ய பெரும் கூட்டமாக ஒன்று கூடுகிறார்களோ அதே போன்று நாம் இந்த போராட்ட நாட்களில் கூட்டமாக அந்த போராட்ட தலங்களில் ஒன்று கூடி நாம் போராட்டம் செய்யும் பொழுது எந்த அளவுக்கு என்றால் இந்த செய்தி உலகம் முழுவதும் பரவி ஐநா சபை வரை சென்று இந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைப்பதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து இஸ்லாமியர்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் வரை நாம் ஒன்றிணைந்து இந்தியா முழுவதும் போராட்டம் செய்தால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய இந்த வெற்றியை தருவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால அன்பானவர்களே, இந்த வக்ஃபு நமது வக்ஃபு நமது உரிமை என்பதை நாம் மனதில் வைத்துக்கொண்டு நமது உரிமைக்காக நாம் போராடினாலே தவிர நாம் இந்த உரிமையை பெற்றுக்கொள்ள முடியாது. போராடி நம்ம வெற்றி பெறுவதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஒரே ஜமாத்துல, ஒரே கூட்டத்தில், ஒரே உம்மத்தினர்களாக ஒன்று கூடி இறைவனுடைய அந்த கயிற்றை பிடித்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் மன்றாடி நாம் இந்த வெற்றியை பெறுவதற்கு அல்லாஹு தாலா கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.